Welcome to BS Tamil Academy YouTube channel. கோடை விடுமுறைனாவே தனியார் தொலைக்காட்சிகளில் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு கருத்தின் அடிப்படையில் படம் வைப்பாங்க. நாம் இந்த வாரத்தில் தொல்காப்பிய வாரம் அப்படின்னு ஒரு தொல்காப்பியத்தில் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸை பார்க்கலாம். டெப்த்தாக பார்க்கலாம். ஒரு 1000 கொஸ்டின் பார்த்துடலாம். உங்களுக்கு தொல்காப்பியத்தில் எந்த கொஸ்டின் வந்தாலும் உங்களால் அடிக்க முடியும். 12 நிமிடங்களில் 60 கொஸ்டின் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நிறைவுடைய சொற்கள் உணர்த்தும் இயல்பை உடையனவாம். தாழ்ந்த பொருள், ஒப்ப பொருள், உயர்வு பொருள், தவிக்கும் பொருள். ஸோ ஒப்ப பொருள், நிறைவுடைய சொற்கள் உணர்த்தும் இயல்பை உடையது ஒப்ப பொருள். அடுத்தது இடைச்சொற்கள் எல்லாம் உண்டாக்கும் சொற்களே. டேஸ் உண்டாக்கும் சொற்களே. என்ன உண்டாக்கும் சொற்களே? வேறுபாடு, மிகுதி, இயல்பு, இரட்டித்தல். ஸோ இடைச்சொற்கள் எதை உண்டாக்கும் அப்படின்னா வேறுபாடுகளை உருவாக்கும். அடுத்தது வேறுபாடு உண்டாக்குவதற்கு உரியவை டேஸ் உள்ளனவாம். வேறுபாடுகள் உண்டாக்குவதற்கு எதற்கு உரியது அப்படின்னா பெயர்ச்சொல், உரிச்சொல், வினைச்சொல், இடைச்சொல். ஸோ உரிச்சொல் தான் என்ன பண்ணும்? வேறுபாடு உண்டாக்குவதற்கு உரியது. அடுத்தது திரிதல் உடைய பல வடிவங்கள் என்னது? பெயரெச்சம் தெரியுமா, வினையெச்சம் தெரியுமா, குறிப்பெச்சம் தெரியுமா, எச்ச வினைகள் தெரியுமா? ஸோ பெயரெச்சம், குறிப்பெச்சம் இதெல்லாம் வராது. வினையெச்சம் தான் என்ன ஆகும் அப்படின்னா பல வடிவங்களில் மாறும். அடுத்தது தம்முள் மாறுபட்ட சொற்கள் உடன் நின்று தம்பொருள் உணர்த்தி இயைதலை அறிந்து போற்றுதல். ஸோ தம்முள் மாறுபட்ட சொற்கள் உடன் நின்று அதனுடைய பொருள்களையே உணர்த்தி இயைந்து வர்றது என்னது? ஒரு மொழி, இருமொழி, பொதுமொழி, தொடர்மொழி. ஆன்சர் வந்து தொடர்மொழி. அடுத்தது இப்பொருள்கள் இன்ன தன்மையை உடையன என்று சொல்லும் சொன்முறைக்கண் சொல்லாலன்றி சொல்வது. ஸோ சொன்முறைக்கண் சொல்லால இல்லாமல் வேற வகையில் உணர்த்தது என்னது? பெயர்ச்சொல், வினைச்சொல், குறிப்பால் உணரும் சொல், உரிச்சொல். ஸோ பெயர்ச்சொல் வராது, வினைச்சொல் வராது, உரிச்சொல்லும் வராது. ஸோ குறிப்பால் உணரும் சொற்கள். அடுத்தது ஒரு பொருள் மேல் வரும் இரு சொற்களை கூறுதல். ஒரு பொருள் மேல் வரும் இரு சொற்களை கூறுதல். நீக்குவர், தகுதியறிவர், நீக்க மாட்டார் பண்பு இல்லாதவர். ஸோ நீக்கவரும் இல்லை, தகுதி அறிவரும் இல்லை. ஸோ நீக்க மாட்டார் அப்படிங்கிறது தான் ஆன்சர். அடுத்தது ஒருமைக்குரிய பெயர் சொல் ஆகி வரும் டேஸ் ஆகி வரும் இடமும் உண்டு. அது ஒருமைக்கா, விரைவு பெயரா, படர்க்கையா, பன்மைக்குமா? ஸோ அது என்ன ஆகும்? ஒருமைக்குரிய பெயர் சொல் ஒரு சில நேரங்களில் பன்மைக்கும் வரும் அப்படிங்கிறாங்க. அடுத்தது ஆன்சர் வந்து பன்மை.
அடுத்த கொஸ்டின், முன்னிலை பன்மை, முன்னிலை ஒருமை பன்மையோடு முதல் எதன் வழக்கு? பன்மையோடு வர்றது எதன் வழக்கு அப்படின்னா ஆகுபெயர், பொருள்கோள், புறநடை, ஆற்றுப்படை. இதிலே பார்த்தா ஆகுபெயருங்கிறதும் வராது, பொருள்கோளுங்கிறது வராது. ஸோ முன்னிலை இருக்கக்கூடிய ஒருத்தர்கிட்ட சொல்கிறது என்னது? ஆற்றுப்படை. அடுத்த கொஸ்டின், செய்யுளிடத்தும் வழக்கிடத்தும் இவ்வதிகாரத்தில் ஒரு அதிகாரம் சொல்கிறாங்க. அந்த அதிகாரத்தில் பொருள் பெற கூறப்பட்ட சொற்கள் அப்போ என்னது? செய்யுளும் வழக்கும். அப்போ நூல் வழக்கில் சார்பா, நூல் வழக்கில் வழியா, நூல் வழக்கில் முதன்மையா, நூல் வழக்கில் துணைமையா. இப்போ இதில் வந்து சார்பு வழியும் வராது. இப்போ துணைமையா முதன்மையாக தான் டவுட். அப்போ முதன்மை தான் ஆன்சர். அடுத்தது அகத்திணைகள் எத்தனை? அப்போது எல்லாத்துக்குமே தெரியும், அதுக்கு ஆன்சரே சொல்லிடுவீங்க, 7. அடுத்தது தமக்கென நிலம் பெறும் அகத்திணைகள் எத்தனை? தமக்குன்னு நிலம் பெறக்கூடியது என்னது? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல். ஸோ 4 தான் ஆன்சர். அடுத்தது தமக்கென நிலம் இல்லாத அகத்திணை, அது எல்லாருமே சொல்லிடுவீங்க, ஆப்ஷனே தேவையில்லை, பாலை. அடுத்தது நடுவன் ஐந்திணை நடுவனது ஒழிய என்பதில் நடுவனது அப்படிங்கிறது என்ன? அதுவும் சொல்லிடுவீங்க, பாலை அப்படிங்கிறது. ஸோ குறிஞ்சி, முல்லை, மருதம்ல இடையில வர்றது அந்த பாலை. அடுத்தது 3 பொருட்கள், முதல், கரு, உரி பொருட்கள். அடுத்தது முதல் பொருளின் வகை எது? ஸோ முதல் பொருளில் வர்றது நிலமும் பொழுதும். ஸோ அது ஆன்சர் சொல்லிடுவீங்க, நிலம் பொழுது. நில பாகுபாடும் அதுவும் ஆன்சர் சொல்லிடுவீங்க, 4. இதுவும் ஈஸியாகவே வருது. காடும் காடு சார்ந்த நிலமும் அப்படிங்கிறது முல்லை. மாயோன்மேய வர்றது, மாயோன் மேய அப்படின்னு சொல்கிறவர் யார் அப்படின்னா திருமால். மாயோன்னா திருமால். மலையும் மலை சார்ந்த இடமும் குறிஞ்சி. சேயோன் மேயங்கிறது முருகன். வயலும் வயல் சார்ந்த இடமும் மருதம். வேந்தன் மேயன் அப்படிங்கிறது இந்திரன். கடலும் கடல் சார்ந்த இடமும் தெய்வம். வருணன் மேயன் அப்படிங்கிறது வருணன். முல்லைக்குரிய காலம் கார் மாலை. குறிஞ்சிக்குரிய காலம் அப்படிங்கிறது கூதிர் யாமம். ஸோ குறிஞ்சிக்குரிய காலம் அப்படிங்கிறது கூதிர் யாமம். குறிஞ்சி திணைக்கு உரியது என்ன பருவம் அப்படின்னு பார்க்குறபோது அந்த காலத்தில் முன்பனி பருவம். மருத திணைக்குரிய காலம் வைகறை விடியல். ஏன் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகிறேன் அப்படின்னா இதெல்லாம் ஈஸியாக டைரக்ட் கொஸ்டின், எளிமையான கொஸ்டின்ஸ், அதனால வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகிறேன். அடுத்தது நெய்தல் திணைக்கு தோன்றும் காலம் அப்படிங்கிறது ஏற்பாடு. பாலைக்குரியது சிறு பொழுது நண்பகல். பாலைக்குரிய பெரும் பொழுது இளவேனில் முதுவேனில். பின்பனி காலத்துக்கு உரியது பாலை.
தலைவியை பிரித்தலும் தலைவியை பிரிதலும் தலைவியை உடன் கொண்டு தமரிடமிருந்து பிரிதலும் அது இருவகைக்கு உரியது. எதில் அப்படின்னா குறிஞ்சிக்கு முல்லை, நெய்தல், பாலை. ஸோ பிரிஞ்சு போகிறது என்ன ரெண்டு பேர்த்துக்குமே உரியது, அது பாலை. நிலத்திலும் பொழுதிலும் மயங்கி வருவது எது? பொழுது, கருப்பொருள், காலம், உரி. இதில் மயங்கி வர்றது காலம். ஸோ ஆன்சர் காலம். முதற் பொருளின் காலமும் கருப்பொருளும் கலந்து வருதலும் உண்டு. ஸோ ரெண்டுமே கலந்து வருது. என்ன வரும்? கருப்பொருளா, உரிப்பொருளா, அந்த மூன்று பொருளுமா, இல்லை முதற் பொருளா? ஸோ ரெண்டுமே கலந்து வர்றது என்ன? உரிப்பொருள். உரிப்பொருள் என்பது நிலம், பொழுது, கரு, ஒழுக்கம். சிம்பிளான கொஸ்டின். நிலம், பொழுது, கரு, ஒழுக்கம். ஸோ ஒழுக்கம் ஆன்சர். அடுத்தது புணர்தல் நிலத்துக்கு, புணர்தல் அப்படிங்கிறது குறிஞ்சி நிலத்துக்குரியது, பிரிதல் பாலை நிலத்துக்குரியது, இருத்தல் முல்லை நிலத்துக்குரியது, இரங்கல் உடையன எதுனா நெய்தல், ஊடல் அப்படிங்கிறது மருதம். கொண்டு தலை கழிதலும் பிரிந்து அவன் இரங்கலும் உண்டு என மொழிப. ஸோ கொண்டு போகிறது, கொண்டு தலை கழிதலும் பிரிந்து அவன் இரங்கலும், பிரிஞ்சு போனதுக்கப்புறம் இரங்கலும். இதில் என்ன சொல்ல வர்றாங்க? பிரிவு நிலையா, பிரிதலும் பிரிவுமா, பிரிதலின் வேறு வகையா, பிரிதலும் பிரிப்புமா? ஸோ ஆன்சர் வந்து பிரிதலின் வேறு வகை. ரெண்டு வகைகள் சொல்கிறாங்க, பிரிதலின் வேறு வகை. அடுத்தது தலைவன் தலைவி ஒருவரை ஒருவர் தலைப்பட்டு கண்காட்சியும் உருவன கண்காட்சியும் உரியனவே. ஸோ இது யாருக்கு உரியது? தலைவன் தலைவி ஒருவரை ஒருவர் தலைப்பட்டு கண்காட்சியும் உரியனவே. இது பிரிவு உணர்ச்சிக்கா, களவு உணர்ச்சிக்கா, கற்பு உணர்ச்சி, பொருள் பிரிவு. ஸோ களவுலையும் வராது, கற்புலையும் வராது. ஒருவரை ஒருவர் தலைப்பட்டு கனவு கண்டுட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா பிரிவு. அடுத்தது முதற் பொருளின் வகை, அது சொல்லிடுவாங்க 2. கருப்பொருள் வந்து எத்தனைன்னு சொல்லுவாங்க, அதுவும் 7 தொல்காப்பியர் சொல்கிறது. அடுத்தது பூவும் பறவையும் அந்நிலத்திற்கும் காலத்திற்கும் பொருந்தாமல் பிரிதொரு நிலத்திற்குரியதாக கருதப்படுவது எது? முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள், 3 பொருட்கள். ஸோ இதுக்கு ஆன்சர் கருப்பொருள் சொல்லிடுவீங்க. அடுத்தது ஒரு நிலத்தின் பெயரும் அந்நிலத்தின் தொழிலும் அமைந்தவை. ஸோ நிலத்தினுடைய பெயரும் அந்நிலத்தினுடைய தொழிலும் வர்றது என்னது? 1, 2, 3, 4. ஸோ ஆன்சர் வந்து 2 தான். அடுத்தது முல்லை நில ஆண்களை உணர்த்தும் திணை பெயர் எது? அது எல்லாமே சொல்லிடுவீங்க, ஆயர், வேட்டுவர். அந்தந்த நிலத்திற்குரிய பெயராலே வழங்கப்படுபவர்கள் யார்? ஏனை நிலத்து மக்கள், முல்லை நிலத்து மக்கள், குறிஞ்சி நிலத்து மக்கள், மருத நிலத்து மக்கள். அந்தந்த நிலத்துக்குரிய பெயராலே சொல்கிறாங்க. ஸோ அந்தந்த நிலத்துக்குரிய பெயர்கள்னால் இப்போ நம்ம முல்லை நிலம், குறிஞ்சி நிலம் அப்படியே சொல்லிடுவாங்க. ஆனால் அது ஆன்சர் இல்லை. ஸோ ஏனை நிலத்து மக்கள் தான் இதுக்கு ஆன்சர்.
அடுத்தது பிறர்க்கு குற்றேவல் செய்வோர் பிறர் ஏவல் வழி நின்று தொழில் புரிவோர் எந்த நிலத்துக்கு உரியவர்கள்? நல்லா கவனிங்க. பிறருக்கு குற்றேவல் செய்வோர் பிறர் ஏவல் வழி நின்று தொழில் புரிவோர் எதில் வருவாங்க? முல்லை, கைக்கிளை, கைக்கிளையில் பாலை, கைக்கிளையில் பெருந்திணை, பெருந்திணையில் குறிஞ்சி. இதுக்கு ஆன்சர் வந்து கைக்கிளையில் வரக்கூடிய பெருந்திணை. அடுத்தது பிறரால் ஏவுதல் நிலைமை உடைய பிறரும் அத்தன்மையர் ஆவர் யாவர்? ஸோ இதில் வந்து என்னென்னா பிறரால் ஏவுதல் நிலைமை உடைய பிறரும் எந்த தன்மை அப்படின்னு சொல்லி பார்க்குற பொழுது யார் அப்படிங்கன்னா கைக்கிளையில் பெருந்திணை, ஐந்திணைகள், முல்லை, குறிஞ்சி, பாலை, நெய்தல். ஸோ ஆன்சர் வந்து கைக்கிளையில் பெருந்திணையில் வரக்கூடியவங்க. அடுத்தது பிரிவின் வகை, அது சொல்லிடுவீங்க 3. ஸோ ஓதல், தூது, பிரிவு யாருக்கு உரியது? அடுத்த கொஸ்டின், ஓதல், தூது, பிரிவுகள் யாருக்கு உரியது? முதல் 2 பிரிவு வருது அப்படிங்கிறது அரசருக்கும் அந்தணருக்கும் உரியது. அடுத்த கொஸ்டின், பகை இடத்து பிரிவு உரியவர் யார்? பகை இடத்துக்கு பிரிவு உண்டானவர் யார் அப்படின்னா பகை அப்படிங்கிற பொழுது அரசரா, அந்தணரா, வணிகரா, வேளாளர். ஸோ பகைனாவே வந்துடுச்சு. ஸோ அரசர். மூவகை அல்லாத பிரிவு எது? ஸோ இந்த 3 வகைகளும் இல்லாமல் வரக்கூடிய பிரிவு, சொல்லாத பிரிவு என்னென்னா அல்லா சொல்லி ஓதல், தூதி பிரிவு, பொருள் வயிற் பிரிதல், பரத்தையர் பிரிவு. இதில் முக்கியமாக என்ன சொல்கிறது? பொருள் வயிற் பிரிதல். அடுத்தது மேலோர் முறைமைக்கு உரியவர்கள் 1, 2, 3, 4. ஸோ இந்த மேலோர் அப்படின்னு சொல்லி மேலே சொல்லப்பட்ட அந்த 4 பேர், அரசர், அந்தணர், வணிகர், வேளாளர்னு சொல்கிற அந்த 4 சொல்கிறோம்.
அடுத்தது மன்னன் சார்பாக தலைமை தாங்கி செல்லுதற்கு உரியவர் யார்? அந்த நிலத்தில் இருக்கக்கூடிய இடைமக்கள், அந்நில கடைமக்கள், அந்நில தலைமக்கள், மூவகை நிலை மக்கள். ஸோ இடைமக்கள் கடைமக்கள் போக மாட்டாங்க. ஸோ தலைமக்கள் தான் ஆன்சர். மன்னன் சார்பாக தலைமை தாங்கி செல்லுதல் அந்த நிலத்துக்குரிய தலைமக்கள். அடுத்தது பிரிவு நிகழ்த்தும் வகைகளில் ஏவல் கொள்வோர்க்கு உரியது என்னது? அந்தணர், வேளாளர், உயர்ந்தோர்க்கு, தாழ்ந்தோர்க்கு. ஸோ பிரிவு நிகழ்த்தும் வகைகளில் ஏவல் கொள்பவர் யார் அப்படின்னா உயர்ந்தோருக்கு உரியது. ஸோ அந்தணர் வேளாளரும் வரமாட்டாங்க. அடுத்தது பார்க்குற பொழுது தாழ்ந்தோரும் இல்லை. ஸோ உயர்ந்தோர்.
வேந்தனை நீங்கிய ஏனை எல்லா மக்கட் பிரிவினருக்கும் உரியது எது?
ஓத பிரிதல், காவல் போதல், தூது போதல், பரத்தையர் போதல். வேந்தனை நீங்கிய ஏனை எல்லா மக்கட்கும். ஸோ அரசனை நீங்கி மற்றது எல்லாமே உரியது என்ன அப்படின்னா தூது போதல். அதுதான் ஆன்சர், தூது போதல். வீடியோ லென்த்தாக போயிட்டே இருக்குது. ஸோ இதனுடைய தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வாரம் தொல்காப்பியம் வாரம் அப்படின்னு சொல்லி பார்க்குற பொழுது மேக்ஸிமம் ஒரு 1000 கொஸ்டின் தொல்காப்பியத்தில் உங்களுக்கு டெப்த்தாக உள்ளே போகிற அளவுக்கு நம்மளுடைய வீடியோக்களில் கொடுத்துடலாம். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.